பூவான எட்ட தொட்டு பொன்னான எழுத்தாளே, கண்ணான கண்ணனோட கடுதாசி கண்டேனே. ஈட்ட பிரிச்சு என் பாட்ட படிச்சு ஏந்தி கொள்ளையா என்ன தாங்கி கொள்ளையா. பூவான எட்ட தொட்டு பொன்னான எழுத்தாளே, கண்ணான கண்ணனோட கடுதாசி கண்டேனே. ஏட்ட பிரிச்சு என் பாட்ட படிச்சு
ஏந்தி கொள்ளம்மா என்ன தாங்கி கொள்ளம்மா.
ஏடாக என்ன தொட்டு எழுதுங்க பாட்டு ஒண்ணு, நான் அதுக்காக காத்திருப்பேன். ஏடாக நீ இருந்தா எழுத்துக்கு பஞ்சமில்லை, ஆயிரம் பாட்டு எழுதி வைப்பேன். நீ ஒரு பாட்டு பாடிட கேட்டு பூவன நெஞ்சு பூத்ததம்மா, பூத்தது என்ன பார்த்தது என்ன கேட்டது தானா.
கிடைச்சதம்மா.
அன்பாக என்ன கொஞ்சம் ஆதரிக்க வேணும், அள்ளித்தான் சேர்த்தணைக்க காத்திருக்கேன் நானும். ஆசையெல்லாம் தான் மறைச்சு வச்சேன். பூவான எட்ட தொட்டு
பொன்னான எழுத்தாளி
கண்ணான கண்ணனோட
கடிதாசி
எட்ட பிரிச்சு
ஏன் பாட்டை படிச்சு
ஏந்தி கொள்ளையா
என்ன தாங்கி கொள்ளையா.
பூவாட நெஞ்ச கொஞ்சம் புரியாத புரிகிற நேரம்
மக்கு பிள்ளை தெரிந்ததம்மா.
பொன்னான என் மனசு எப்போது புரிஞ்சுக்கிட்டு புது வழி தேடி
நடந்துகிட்டு
ஆயிரம் பாட்டு பாடிட கேட்டு பூவன நெஞ்சு
பூத்ததம்மா.
பூத்தது என்ன பார்த்தது என்ன கேட்டது தானா.
கிடைச்சதையா.
அன்பாக என்ன கொஞ்சம் ஆதரிக்க வேணும், அள்ளித்தான் சேர்த்தணைக்க காத்திருக்கேன் நானும். கேட்டதெல்லாம்
நான் தரவா.
கண்ணான கண்ணனோட
கடுதாசி போட்டு
பாட்ட படிச்சு
என்ன தாங்கி கொள்ளம்மா.
ஏட்ட பிரிச்சு என் பாட்ட படிச்சு ஏந்தி கொள்ள.
பாரம்பரி பாரம்பரி விசாமித்தர் அந்தகட்டம் பாரம்பரி விசாமித்தர் அந்தகட்டம்.
கேட்டாலே ஒரு கேள்வி, எங்கே தேவலோகத்திலே தேவேந்திரன் சபையிலே என்ன மமதையடா? அஷ்டமாசத்து அணித்தந்த காரணத்தினால் உன்னை இவ்வாறு பேசச் சொல்கிறதா? குருட்டு பிணமே. தேவேந்திர சபையானது பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை வழங்கும். அவ்வாறு தேவேந்திர உள்பட முப்பத்தி முக்கோடி தேவர்கள், நாற்பத்தி எண்ணாறு ரிஷிகள், கிண்ணற கிம்புருட திருடகாந்தவ சித்த வித்தியாய ரூபனாக அனைவரும் சூழ்ந்திருக்கும் நேரத்திலே என்ன கேட்டான் தேவேந்திரன்? பாய்மைக்கும் நோடு கடற்சோடு போய் வார்த்திவருக்குள் தீமைக்கும் இடகுல வேவு சிலுவுக்கும் வாய்மைக்கும் நன்னூல் வரனுக்கும் கூற்ற தூய்மைக்கும் மிக்காரியார். கடல் சூழ்ந்த பரந்த பூமியிலே மண்ணுவெல்லாம் தன்னூரை காப்பவனும் அந்நியர் மாதிரி அருங்களும் நாடாதவனும் பொய்யின்றி மெய்யுரைப்பவன் ஒருவன் உண்டா என கேட்டான். என்ன தெரிவித்தான்? இல்லை இருக்கின்றான் என சீடன் பாருக்கொருவன், பராதர சுரூபன் பெம் போருக்கொருவன், புகழுக்கும் பொருளுக்கும் யாருக்கும் மிக்கான் ஹரிச்சந்திரன் என்றான். யாரவன்? ஹரிச்சந்திரனா? அவன் பொய்யன், புழுகன். பொய்யை மெய்யன்பா, மெய்யை பொய்யன்பா. ஓர் நாளைக்கு ஓர் ஆயிரம் பொய் சொல்லக்கூடியவன் என்றேன். இருவருக்கும் தேவலோகத்தில் தேவேந்திரன் சபையில் வாக்குவாதப்பட்டு அன்று ஹரிச்சந்திரனை பொய்யராக்கி காட்டேன் என்று சென்றனையோத்திரன்.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. ஆ
ஹரிச்சந்திரன் சத்தியவேந்தனா மாடினாய் பிறந்த சத்தியவன் முடியுமா? மண்டல முழமை மைந்தராய் அவரித்தேன் என்னது வகித்த நிகழினான் பிரம்மனானே. விண்ணர்மன் சத்தியவேந்திரன் பொய்யனாக்கு கொண்டதோ எண்ணத்தோடு கொற்றவன் சபை சென்றேன். கண்டேன் ஹரிச்சந்திரனை. தந்திரமாக வாக்கினால் கடனுக்குள்ளாக்கினேன். கடனை வாங்குவதற்காக அழைத்தேன். நட்சத்திர தரகண்டு வேடத்துடன் சரிமான நற்கரில் இருக்கும் ஹரிச்சந்திரனிடத்தில் பொன்னாவது அல்லது பொய்யாவது வாங்கி தரகன் செய்த கொடுமைகளோ சகிக்க முடியாத கொடுமைகள். இருந்தும் பயனில்லை. அறிந்தேன் யார் நாற்பத்தி எட்டு நாள் தமிழை முடிப்பது என் கடனுக்கு வழியில்லாது தனது பெண் இழுத்து சென்றான் வீதி வீதியாக. கேட்கிறட்டு வகித்தான். யாரை உத்தமன் என்று சொல்கின்றாயோ, யாரை சத்தியவேந்தன் என்று சொன்னாயோ, அண்ணவனை பெண்ணுபலில் பார்த்தாயா? நடுத்தரில் பார்த்திருந்தோ சாமர்த்தியம். ஆம், பெண்ணுகளை விட்டு என் கடனை தீர்த்தான். தரகரின் கடனுக்காக தன்னைத்தானே வழிகள் வந்தான் ஹரிஸ். அதையும் அறிந்தேன் யான். யம தர்மா,
குருதேவா நமோ நமக, நமோ நமக, நமோ நமக.
யம தர்மா வருக வருக, தன்ய நானே யம தர்மா தன்ய. வா. காசியில் வீரபாகாக மாறி விலைக்கு ஒரு மறு ஹரிச்சந்திரனை விலைக்கு வாங்கி அண்ணவனை ஈமம் காக்கும் முடிசை. ஈமத்தில் நாய்களும் நரிகளும் பேய்களும் துண்டெடுத்திருப்பார்கள். ஏ சத்தியம் என்ற ஒரே எண்ணம், அவன் மனதை விட்டு அகற்ற வேண்டும் என்ற ஒரே லட்சியம். ஹரிச்சந்திரா, நீ தன்னை மறந்து ஒரு பொய் சொல்லும் வரை எத்தனை கொடுமை இருக்கின்றதோ அத்தனை செய்து கொண்டே இருப்பேனடா. ஆஹா, அதோ அசுராத்து பிள்ளைகளுடன் தேவதாசன் மேலிருந்து வருகின்றான். சபைக்குள் வர அவன் வரக்கூடாது, அவன் அங்கே இறக்க வேண்டும். தாயும் சேயும் பிரிக்க வேண்டும். சேய் நினைத்து தாய் வருந்த வேண்டும். நாகேந்திரா, நாகமாக ஒருவெடுத்து வா. ஓடி வாரும் ஐயா, ஓடி வாரும்.
சபாஸ், உடனே மேலே வந்துடும் செல். அருவும் தேவதாசனை தீண்டி விடு. பெண்ணனுக்கு பார்க்கிறேன். செல் நாகேந்திரா, செல். மிருகமந்த.
முடிவடைந்த முடிவடைந்த.